Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி ஹோட்டல் ரிஜென்டாவில் போய் பிரௌனி எப்படி செய்யறது அதுக்கான கிளாஸ் எடுக்கிறாங்க. வாங்க என்னோட சேர்ந்து அங்கே கொடுக்குற டிப்ஸை பாருங்கள். நோ ஆயில் நோ பாயில் குக்கிங்க்கு தான் வந்திருக்கேன், அதையும் பார்க்கலாம். புது மிக்சி ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, அதுக்காக ஒரு சட்னி காம்படிஷன். இதில் சமைக்கிறதுக்கெல்லாம் எதுவும் இல்லை, அப்படியே பச்சையாக போட்டு அரைக்கணும். பச்சையாக போட்டு அரைக்கிறது ரொம்ப ருசியாக இருக்கணும்னாங்க. வெள்ளரிக்காய் சட்னி பண்ண ஒரே ஒரு குத்தம், ரெண்டு பச்சை மிளகா வச்சேன், நாலு பச்சை மிளகா வச்சா காரமாக இருந்திருக்குமா. சரி வாங்க ப்ரௌனி கிளாஸையாவது நம்ம போய் பார்ப்போம்.
எடுத்திருக்கேன், four teaspoon of vanilla essence எடுத்திருக்கேன், பிறகு எ பிஞ்ச் ஆஃப் சால்ட். நம் இந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணாவே போதும். இப்போ சுகர் ஆட் பண்ணிடலாம். சுகர் வந்து நம்ம எவ்வளோ சாக்லேட் எடுக்கிறோமோ அதே அளவு சுகர் எடுத்தா போதும். இங்கே three hundred grams of chocolate எடுத்திருக்கேன், இங்கே three hundred grams of sugar எடுத்திருக்கேன். அதே ஸ்பிளிட் பண்ணி எடுத்திருக்கேன். எப்படின்னா பாதி ஒயிட் சுகர் பாதி ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கேன். அப்பனாதான் ப்ரௌன் சுகர் எடுத்தாதான் நம்ம ஒரு சூவினஸ் கிடைக்கும். ஸோ அதுக்காக எடுத்திருக்கேன். எப்பயுமே சுகர் வந்து ஃபேட்டோட டிசால்வ் ஆகாது. ஸோ நம்ம வந்து சாக்லேட்டோட அது டிசால்வ் ஆகாது. இந்த எக்ஸ்ல உள்ள அந்த கொஞ்சம் கொஞ்சம் வாட்டரி கண்டென்ட்னால மட்டும்தான் உங்களுக்கு வந்து சுகர் டிசால்வ் ஆகும். அதனால தான் நம்ம சுகரை கொஞ்சம் பீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சாக்லேட் சேர்க்க போறோம்.
தெரியுதா?
டபுள் பாயிலிங் மெத்தட்லேயும் பண்ணலாம். அதாவது ஸ்டவ்வில் சுடுதண்ணி வச்சு மேலே பாத்திரம் வச்சு அதில் பட்டரும் சாக்லேட்டும் மேலே போட்டு மெல்ட் பண்ணலாம். இல்லைன்னா மைக்ரோவேவ்ல டென் மினிட்ஸ் இன்டர்வல்ல நம்ம வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ அதையும் சேர்த்து பீட் பண்ணிக்கலாம். ப்ரௌனிக்கு நம்ம ரொம்ப நேரம் இப்படி பீட் பண்ணோம்னா ஒன் மினிட் பீட் பண்ணா போதும், அப்படியே திக் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கலாம், போதும்.
ஒன் மினிட் மேலே பண்ணக்கூடாது.
ஆ பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
இங்க இங்க நான் வந்து one twenty one sixty grams of all purpose ஃப்ளாரும் forty grams of cocoa பவுடரும் forty grams cocoa powder.
Okay, one sixty forty.
அப்போ டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆச்சு டோட்டலாக.
Okay, one sixty forty.
இதை வந்து நான் கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் பண்ணுறேன். சர்க்கிள் கட், சர்க்கிள் கட். இப்படி பண்ண பண்ண தான் நம்ம பேட்டர் வந்து ரொம்ப மிக்ஸ் ஆகாது. ஸோ உங்களுக்கு வந்து இதாக கிடைக்கும். இப்போ நான் வந்து நிறைய மாவு இருக்கிறனால நான் வந்து பீட்டரில் அதே மாதிரி ஃபார்மேட்டில் பண்ணிக்கிறேன். இது உங்களுக்கு காமிக்கிறதுக்காக அப்படி பண்ணி காமிச்சேன்.
நம்ம பீட் பண்ணால் எந்த மாதிரி பவுல் வேணாலும் வச்சுக்கலாமா?
சாரி,
எந்த மாதிரி பவுல் வேணாலும் வச்சுக்கலாமா?
ஒயிட் பவுலாக வச்சிங்கன்னா உங்களுக்கு பீட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் பெரிய பவுலாக எடுத்திருக்கேன் நான்.
அதில் என்ன குவாலிட்டி ஸ்டீல் பாத்திரம் கூட வச்சுக்கலாமா?
ஆ கட்டாயமா ஸ்டீல் பாத்திரம் யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆனால் சவுண்டு வரும், சவுண்டு வரும்.
சவுண்டு வந்து கிடு கிடு கிடுன்னு சவுண்டு வரும்.
நீங்கள் மெட்
அதுக்காக தான் இந்த பவுல் யூஸ் பண்ணுறோம். இது எல்லாமே மைக்ரோவேவ் சே சேஃப் பவுல்ஸு. உங்களுக்கு easy to handle.
class கூட யூஸ் பண்ணிக்கலாம். Glass bowls, ceramic bowls அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது யூஸ் பண்ணிக்கலாம்.
செர கிளாஸ் பவுல்ஸ் use பண்ணிக்கோங்க.
பீட் பண்ணும்போது உடையாது.
பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எதுவுமே யூஸ் பண்ண
ஆமாம், இந்த இந்த ரெசிபியில் வந்து நம்ம பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எதுவுமே யூஸ் பண்ணலை.
அப்பயே நல்லா சாஃப்டாக வருமா?
ஆ வரும்.
எவ்வளோ டிகிரி பேரா ஹீட்ல நம்ம வந்து ஒரு பேக்கிங்க்கு அதை சூடு பண்ணுறோமோ சேம் அதே பேரா ஹீட்லேயே வந்து இப்போ ஃபார்ட்டி மினிட்ஸ் அவங்க சொன்னாங்க, டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அதை பேக் ஆகிறதுக்கு டைம் ஆகும்னு சொன்னாங்க. ஸோ அந்த டைம் வரையும் இந்த ஒன் எயிட்டி டிகிரிலேயே தான் கண்டினியூ ஆகணும். ஒருவேளை கரண்ட் கட் ஆஃப் ஆனாலும் அகெயின் நீங்கள் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிட்டு அகெயின் யூஸ் பண்ணுங்க.
ப்ரௌனியில் வந்து எப்படினாலும் பிஸ்காஃப் உள்ள ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம், நட்டல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம், கேஷ்யூஸ் போட்டுக்கலாம், இல்லை டபுள் சாக்லேட் கணக்கா உள்ள சாக்லேட் வச்சுக்கலாம். எப்படினாலும் நீங்கள் பண்ணிக்கலாம்.
இப்போ டபுள் சாக்லேட் இன் இன்கேஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு அதுக்கு மேலே சாக்லேட் ஃபில் பண்ணிவிட்டு அகெயின் நீங்கள் வந்து இதே பேட்டர் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத மேலே வந்து ஃபுல் பண்ணிட்டீங்க அப்படின்னா டபுள் சாக்லேட் லேயர் மாதிரி உங்களுக்கு ஃபார்ம் ஆயிரும்.
சாக்லேட்
குக் பண்ணி எடுத்துட்டதுக்கப்புறம் உள்ளே கொஞ்சம் உங்களுக்கு சாக்லேட் மெல்ட் ஆகி நல்லா கொஞ்சம் மெல்ட் ஆனதுனால நல்லாயிருக்கும். அந்த ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
ஆ ஆ
எவ்வளோ நேரம் குக் பண்ணணும் இது?
இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஓடிஜி வச்சுருக்கோம்.
இது ஒரு twenty to thirty minutes,
எவ்வளோ இது டெம்பரேச்சர்?
இந்த ஓடிஜியில் வந்து பார்த்தீங்கன்னா
one eighty degree.
Thank.
சூப்பராக கம கமன்னு பிரௌனி வெளில வந்தது. எல்லாரும் டேஸ்ட் பண்ணோம், அட்டகாசமான சுவையில் இருந்தது. இதை மாதிரி நீங்கள் பிரௌனி வீட்லேயும் செய்து பாருங்கள். இதை நீங்கள் செய்து சேல் பண்ணுறீங்கன்னும் பொழுது நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். கண்டிப்பாக வீட்டில் இருக்க பெண்கள் இதை மாதிரி எதனா ஒரு சுய தொழில் செய்யும் பொழுது நம்ம கையிலையும் பணம் இருக்கும். இந்த பிரௌனி செய்முறை விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே காம்படிஷன் போன வீடியோ போட்டிருக்கேன், மறக்காமல் அதையும் பாருங்கள். ஸோ நம்ம வீட்லேயே கூட கேக் பார்த்திங்கன்னா ஈஸியாக செய்யலாம். இதை மாதிரி ஒரு மண்பானை மண் சட்டி இருந்ததுன்னா. இன்றைக்கி நான் வந்து ஒரு பன்னீர் கேக்கு இதை தான் செய்ய போகிறேன். இது பார்த்திங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். மண் சட்டி இதை மாதிரி சூடு பண்ணிவிட்டு அடியில் வந்து நீங்கள் கல்லுப்பு போட்டுருங்க. இதற்கு மேலே நீங்கள் கேக் நம்ம எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி கேக்குக்கான ஐட்டம் வச்சு மூடிட்டோன்னா சூப்பராக நமக்கு கேக் ரெடி ஆகும். இன்றைக்கி பண்ணுற இந்த பன்னீர் கேக் இதுக்கு பாதி பன்னீர் நம்ம வீட்டிலேயே செய்து எடுத்துக்கலாம் பசும்பால் வச்சு. அதில் பாதி அளவுக்கு சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி கேக் செய்கிற பவுலில் இதை மாதிரி பட்டர் பேப்பர் ரவுண்டாக கட் பண்ணி போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண அந்த பன்னீரும் சர்க்கரை ரெண்டே ஐட்டம் தான், வேறு எதுவுமே இல்லை. அதை போட்டு மேலே தேவையான நட்ஸை போட்டுட்டு இதை மாதிரி உப்புக்கு மேலே மூடி வச்சிட்டோன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் சூப்பரான பன்னீர் கேக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ சுவையாக ரெடி ஆகிடும். இந்த வீடியோ தான் அடுத்த பதிவில் பார்க்க போகிறீங்க. ஸோ இதை நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கணும், இதை எப்படி டேஸ்ட்டாக செய்யணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னும் பொழுது மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலையா பரவாயில்ல, இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய டிஷ் இந்த மாதிரி ஒரு பானை வச்சு நம்ம எப்படி செய்யலாம் அதுதான் தொடர்ந்து பார்க்க போகிறீங்க. நான் செய்த இந்த பன்னீர் கேக் செம்ம யம்மியாக செம்ம டேஸ்டியாக இருந்தது.
ஒவ்வொரு வாய்க்கும் இந்த நட்ஸோடு சாப்பிடும்போது அதுதான் சொர்க்கம்னு சொல்லலாம். ஸோ ஒரு மிதமான ஒரு ஸ்வீட் போட்டு நம்ம வீட்டிலேயே செய்கிறோன்னும் பொழுது இன்னுமே ஆரோக்கியமானது. பன்னீர் வச்சு நீங்கள் நிறைய டிஷ் பார்த்துருப்பீங்க, ஆனால் பன்னீர் கேக் பார்த்தே இருக்க மாட்டீங்க. ஸோ இவ்வளோ சொல்கிறாங்களே, இந்த கேக் எப்படி தான் இருக்கும் அப்படின்னு பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். விஜி உன்னோட வீடியோ வரமாட்டுதுன்றவங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம்.